பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தை இருபத்தி ஐந்து. உங்கள் குற்றங்கள் இவற்றையெல்லாம் தடுத்தன, உங்கள் பாவங்களே உங்களுக்கு நன்மை வராமல் இருக்க செய்தன. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்தின் கடைசி நாளில் நாம் கடந்து வந்திருக்கின்றோம். பாருங்கள், இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் எவ்வளவு அற்புதமாய் நம்மை வழிநடத்தி இருக்கின்றார், எவ்வளவு அதிசயங்களை செய்திருக்கின்றார், உங்களுடைய உடல் நோய்களை குணமாக்கி இருக்கின்றார், குடும்பத்திலே சமாதானத்தையும் அமைதியும் கொடுத்திருக்கின்றார். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறபடியினால், உங்களை அன்பு செய்கிறபடியினால் இந்த மாதத்தின் கடைசி நாளிலும் கூட நற்கருணை நாதராய் விண்ணிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாய் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாதத்தில் உங்களோடு கூட இருந்து வழிநடத்தியதைப் போல வரக்கூடிய மாதத்திலும் உங்களுக்கு பக்க துணையாய் இருந்து உங்களுடைய தேவைகளை சந்தித்து உங்களுடைய வலக்கரத்தை பற்றி பிடித்து நடந்து செல்வாராக. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், மகனே மகளே, நன்மை வராமல் இந்த மாதத்திலே தடை செய்தது எவைகள் என்பதை நமக்கு அவர் வெளிச்சமாக இந்த நாளிலே கற்றுக் கொடுக்கின்றார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கின்றோம், அனுதினமும் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கின்றோம், இறை வார்த்தைகளை வாசிக்கின்றோம். ஆனால் இந்த வார்த்தைகள் நமது உள்ளத்திற்குள் கடந்து செல்வது இல்லை, நம்முடைய உள்ளத்திலே நிரந்தரமாக இருப்பது இல்லை. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? நமக்குள் குடிகொண்டு இருக்கக்கூடிய அந்த பாவ பழக்க வழக்கங்கள், நமக்குள் இருக்கக்கூடிய அந்த தீமையான காரியங்கள் நமக்கும் கடவுளுக்கும் இடையே ஒரு பிளவை உண்டு பண்ணி நம்மளுடைய ஜெபம் அங்கு கேட்காதபடி தடை செய்கின்றது. முதலாக நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் நீங்கள் மாறிவிட வேண்டும். ஆண்டவரே, இந்த நாளில் என்னுடைய பாவங்களை மன்னிக்காவிட்டால் நாங்கள் இந்த இடத்திலிருந்து கடந்து செல்ல மாட்டோம் என்று சொல்லி அவருடைய பாதத்தை சிக்கன பிடித்து கொண்டு பாவியான பெண் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பாதத்தில் நறுமண தைலத்தை ஊற்றி தன்னுடைய கூந்தலால் துடைத்து முற்றம் செய்தாரே, அதே போல் நாமும் பற்றி பிடித்து நம்முடைய கண்ணீரினால் பாவத்தினால் செய்த அந்த செயல்கள் மாற வேண்டுமாய் நாம் மன்றாட வேண்டும். அவ்வாறு நாம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நன்மை வராமல் தடை செய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த பாவங்கள் நம்மிடம் இருந்து கடந்து போகும். எனவே தான் நாம் இந்த நாட்களிலே நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் ஏதாவது தடை வந்து விடுகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆமோஸ் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதீர்கள், அப்பொழுது நீங்கள் சொல்வது போல படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், யார் நம்மோடு கூட இருப்பாராம்? படைகளின் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். ஏனென்றால் நாம் நன்மையை தேடும் பொழுது, தீமையை விட்டு அகலக்கூடிய வேளையிலே எப்பொழுதும் என் ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க நாம் அவரிடம் தனிமையிலிருந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே, அவரை தேடக்கூடிய வேளையிலே படைகளின் ஆண்டவராகிய கடவுள் நம்மோடு கூட இருப்பார். அவர் நம்மை விட்டு வழி விலகி செல்ல மாட்டார். ஒரு வேளை நாம் குற்றம் செய்து விட்டாலும், ஒரு வேளை நாம் பாவத்தில் விழுந்து விட்டாலும் ஆண்டவர் நம்மை கழுவி சுத்திகரித்து மீண்டும் அவருடைய பிள்ளையாக மாற்றி மார்போடு அணைத்து அவர் தாளாட்டி கொள்வார். பாருங்கள், திருப்பாடல்கள் நாற்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வார்த்தையை வாசித்தீர்கள் என்றால், ஆண்டவரே என்னை விடுவிக்க மனம் மிசைந்தருளும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் என்று சொல்லி சங்கீத ஆசிரியர் ஆண்டவரை நோக்கி, கடவுளை நோக்கி அவர் கூக்குரல் இடுகின்றார். ஏன் தெரியுமா? அவருடைய வாழ்க்கையிலே நன்மைகள் தடைப்பட்டன. தாவீதுடைய வாழ்க்கையிலே வெற்றி பெற்று கொண்டு இருக்கின்றார். திடீரென்ற அந்த வெற்றி நின்று போய் விடுகின்றது. அவரால் மற்றவர்களை எதிர்த்து, எதிரிகளை எதிர்த்து போரிட முடியவில்லை. அப்பொழுதுதான் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து தன்னை ஆய்ந்து அறிந்து பார்க்கின்றார். என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழியில் நான் எப்படி நடந்திருக்கிறேன் என்பதை அவர் ஆய்ந்து அறிந்து பார்த்து அதில் இருந்து மனம் மாறி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு மீண்டும் ஆண்டவருடைய வழியில் நடந்தபடியினால் அவருடைய வாழ்க்கையிலே நன்மைகள் வந்தன. அன்பார்ந்தவர்களே, இந்த மாதத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலும் ஜெபித்தும் நன்மைகள் நடைபெறாமல் இருக்கலாம். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபித்திருந்திருக்கலாம், அவர்களுடைய வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்திருந்திருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண தடை மாற வேண்டும் என்று ஜெபித்திருந்திருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று ஜெபித்திருந்திருக்கலாம். கடன் பிரச்சினை தீர வேண்டும் என்று நீங்கள் ஜெபித்திருந்திருக்கலாம். பாருங்கள், இவை எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கவில்லை என்றால், இந்த மாதத்தில் நடக்கவில்லை என்றால், நீங்கள் இந்த நாளில் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவருடைய சமூகத்தில் தனிமையில் அமர்ந்து அவரை நோக்கி நீங்கள் ஜெபியுங்கள். அப்படியே அவருடைய சமூகத்தில் இருந்து கேளுங்கள். ஆண்டவரே, மனம் இசைந்தருளும் அப்பா, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் தகப்பனே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இப்படி தடைகள் இருக்கிறதே என்று சொல்லி அவரை நோக்கி நீங்கள் ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி நன்மை வராமல் இருப்பவற்றை அவர் எடுத்து மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகாய் தீர்க்கதரிசி புத்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகின்றார், உன்னை என் அரச லட்சணையாக்குவேன், அங்கு அரச லட்சணையாய் அணிந்து கொள்வேன், ஏனெனில் உன்னையே நான் தெரிந்து கொண்டேன் என்கின்றார் படைகளின் ஆண்டவர். ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டபடியினால், ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொண்டபடியினால், ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்திருக்கிறபடியினால், ஆண்டவர் உங்களுடைய உள்ளத்தில் இந்த நாளில் குடியிருக்க ஆசைப்பட்டு உங்களுடைய தேவாலயமாய் இருக்கக்கூடிய உங்களுடைய உள்ளத்தில் அவர் கடந்து வந்திருக்கிறபடியினால் அவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், உன்னை என் அரச லட்சணையாய் நான் அணிந்து கொள்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த மாதத்தில் நீங்கள் செய்த நன்மைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். நீங்கள் செய்த தீமைகளுக்காக மனம் மாறி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரிடம் திரும்புங்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். நன்மை வராமல் இருக்கக்கூடிய செயல்களை அப்புறப்படுத்தி அனுதினமும் உங்களை உயர்த்துவதை உங்களால் பார்க்க முடியும். அடுத்த புதிய மாதத்திற்குள் உங்களை கடந்து செல்ல அவர் வழி நடத்துவாராக. இப்பொழுது சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களாம். இப்பொழுது ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த மாதத்தின் கடைசி நாளிலே உமது பொற்பாதத்தை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களை நீர் ஆசீர்வதிப்பதற்காக, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை அப்புறப்படுத்துவதற்காக, எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகளை அப்புறப்படுத்துவதற்காக, எங்களுடைய செயல்களிலும் சிந்தனைகளிலும் பாவம் செய்திருப்பதை உற்று கவனித்து இந்த நாளிலே பாவ மன்னிப்பை நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள எங்களை மனமாற வைக்க நீர் எங்கள் நடுவில் கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இதுவரை நாங்கள் தீமையை தேடி சென்றிருந்தாலும் நீர் எங்களுக்கு பாவ மன்னிப்பை நிச்சயத்தை கொடுப்பீராக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை மன்னிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் மன்னிப்பு அடைந்து இந்த உலகத்திலே எங்களால் வாழ்ந்திருக்க முடியும் தகப்பனே. இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்திருப்பதுதான் உமக்கு பிரியம் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். வாழக்கூடிய நாட்களிலே பாவ சிக்கலில் விழுந்து விடாதபடி மற்றவர்களுக்கு நன்மை செய்வ செய்யவும் நன்மை வராமல் தடைப்பட்டு கொண்டு இருப்பதற்கு காரணம் என்ன என்பதை அறிந்து கொண்டு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, செக்கரியா எட்டு எட்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, அவர்கள் எம் மக்களாய் இருப்பார்கள், உண்மையிலும் நீதியிலும் நான் அவர்களுக்கு கடவுளாய் இருப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளிலே நீரே எங்களுக்கு தகப்பன், நீரே எங்களுக்கு கடவுள், நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். தொடர்ந்து எங்களை வழிநடத்தும் அப்பா. உமது அன்பு பிள்ளைகளாக மாறி ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றி நாங்கள் நடக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இந்த மாதத்தின் கடைசி நாளில் கூட ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். நன்மை வராமல் தடை செய்வதை நீங்கள் ஆய்ந்து அறிந்து ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் இந்த புதிய மாதத்திலே அற்புதமான காரியங்களை செய்வார். இப்பொழுது நற்கருணை நாதர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.